மல்லி சீரியல்ல நம்ம மல்லி வந்து கதிரேசனையும் நிஷாவும் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வெண்பா பாப்பாவை நான் கூட்டுட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களா, அதனால நம்ம மல்லிக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு உடனே அருவாமனையை எடுத்துட்டு என் பிள்ளைய எடுத்து நீ எப்படி வெளியே போகிறது எங்க வீட்டை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மல்லி பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்பாவை நீங்க இங்க இருந்து கூட்டு போனீங்க அப்படின்னா கூட்டு போன இந்த வாசப்படி நீங்க தாண்டினீங்கனாலே உங்க கழுத்து வந்து துண்டாயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம மல்லி பயங்காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட உடனே கதிரேசனும் நம்ம நிஷாவும் ரொம்ப பயர ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம நிஷா வந்து விஜய் பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எதுக்குடா விஜய் அழுதுகிட்டே இருக்கீங்க, மல்லி என்ன இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, நீ பொம்பளை மீது ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருக்கா, பேசாட்டி உன் பொண்டாட்டியோட சேலையை வாங்கி நீ உடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயை வந்து இழிவுபடுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க நிஷா. அதை பார்த்து மல்லிக்கு பயங்கரமா கோவம் வந்து நிஷாவோட கணத்துல பல்லார்னு ஒரு அரையிறாங்க. அரைஞ்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வீட்டை விட்டு இப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் வெளியே போறீங்க, வெண்பா பாப்பாவை இங்க விட்டுட்டு போகணும், வெண்பா பாப்பா கூட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் நான் பொல்லாதவளா வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மல்லி வந்து எச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மல்லி அருவா கையில வச்சு இருந்ததை பார்த்ததுமே நம்ம நிஷாவும் சரி நம்ம கதிரேசனும் சரி ரொம்பவே பயந்துட்டாங்க. பயந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெறவை பாத்துக்கிற மல்லி ஒன்னையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா பாப்பா விஜய் மேல ரொம்பவே ஒரு கோவத்துல இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம டாடா நம்ம மல்லி அம்மாக்காண்டி நம்மளே வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற கோவத்துல வந்து வெண்பா பாப்பா இப்ப விஜய்கிட்ட பேசுற ஐடியாவிலே இல்லை. இன்னொரு பக்கம்னா வெண்பா பாப்பா ரொம்ப சோகமாவே இருக்கிறாங்க. என்னடா இது டேடி நம்மளே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அப்போ நான் வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்ப நம்ம வெண்பா பாப்பா வீட்டுல இல்ல. வெண்பாவை யாராவது கடத்துட்டாங்களா, இல்லைன்னா வெண்பா பாப்பா அப்பா நம்மளை வெறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் போய் இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. கண்டிப்பா வெண்பா பாப்பா கடத்தும் வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. வெண்பா பாப்பாவுக்கு எதுவுமே ஆயிருக்க கூடாது. அப்படி ஏதாட்டும் பிரச்சனை வந்தாலும் நம்ம மல்லி இருக்கிற வரைக்கும் நம்ம வெண்பா பாப்பாவை யாருமே நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.